Praise the Lord. இந்த அருமையான அதிகாலை நேரத்துக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறேன். இந்த 2024ஆம் ஆண்டின் கடைசி நாளாக இருக்கிறது. இந்த ஆண்டின் ஆரம்பம் முதல் அற்புதமாக அதிசயமாக ஆண்டவர் நம்மை வழிநடத்தி வந்திருக்கிறார். இந்த கடைசி நாளிலும் கூட இவ்வளவு சமாதானத்தோடு கர்த்தருடைய சமூகத்தை தெரிந்து கொள்ளும் பாக்கியத்தை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். கர்த்தர் நல்லவராகவே இருக்கிறார். சாமுவேல் தீர்க்கதரிசி இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து சொல்லுகிறதான ஒரு வார்த்தையை 1 சாமுவேல் 12ஆம் அதிகாரம் 24வது வசனத்தில் வாசிக்கிறோம். நீங்கள் எப்படியும் கர்த்தருக்கு பயந்து உங்கள் முழு இருதயத்தோடும் உண்மையாய் அவரை சேவிக்க கடவீர்கள். அவர் உங்களிடத்தில் எவ்வளவு மகிமையான காரியங்களை செய்தார் என்பதை சிந்தித்து பாருங்கள். ஆம், இந்த நாளிலே நாம் செய்ய வேண்டியது, ஆண்டவர் நம்மிடத்தில் எவ்வளவு மகிமையான காரியங்களை செய்திருக்கிறார், எவ்வளவு அற்புதமான காரியங்களை தேவன் செய்து வந்திருக்கிறார். இந்த வருஷத்தின் ஆரம்பம் முதல் கர்த்தர் நம்மோடு கூட இருந்து நம்முடைய கரங்களை பிடித்து நம்மை நடத்தி அவர் மகிமைப்பட்டு கொண்டே இருந்தார். எவ்வளவோ காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில் நன்மையான காரியங்கள் கர்த்தர் செய்திருக்கிறார். நாம் ஒவ்வொன்றாக அவைகளை சிந்தித்து இந்த நாள் முழுவதும் ஆண்டவருடைய சமூகத்திலே தரித்திருந்து கர்த்தருக்கு நாம் நன்றி சொல்லி நாம் புதிய ஆண்டுக்குள்ளே பிரவேசிக்க வேண்டியவர்கள். சங்கீதம் 87 3ஆம் வசனம் சொல்கிறது, தேவனுடைய நகரமே, உன்னை குறித்து மகிமையான விசேஷங்கள் வசனிக்கப்படும். ஆம், தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே மகிமையான காரியங்களை செய்து கொண்டு வரும்போது நிச்சயமாக நம்மை குறித்து மகிமையான விசேஷங்கள் ஜனங்கள் வசனிப்பார்கள் என்று பார்க்கிறோம். ஜாதிகள் நடுவில், ஜனங்கள் நடுவில் அவ்வளவாய் கர்த்தர் நம்மை உயர்த்தி வைத்திருக்கிறார். நாம் இந்த நாளில் கர்த்தருக்கு அதிகமாக நன்றி சொல்ல வேண்டும். இயேசுவின் தாயாகிய மரியாள் சொல்லும்போது லூக்கா முதல் அதிகாரம் 49வது வசனத்தில் மரியாள், வல்லமையுடையவர் மகிமையானவைகளை எனக்கு செய்தார், அவருடைய நாமம் பரிசுத்தம் உள்ளது என்று சொல்லுகிறத பார்க்கிறோம். வல்லமையுடையவர் மகிமையானவைகளை எனக்கு செய்தார் என்று மரியாள் சொல்லி கர்த்தரை உயர்த்துகிறதை நாம் பார்க்கிறோம். இந்த நாளிலும் கூட நாம் கர்த்தரை ஸ்தோத்தரிக்க வேண்டும், கர்த்தரை துதிக்க வேண்டும், கர்த்தரை உயர்த்த வேண்டும். அவர் எவ்வளவு மகிமையான காரியங்களை நம்முடைய வாழ்க்கையிலே செய்திருக்கிறார்.